வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சாதாரண பழ வகையை சேர்ந்ததாக வாழைப்பழம் இருந்தாலும் அதனுடைய மருத்துவ குணங்கள் நம்மை அதிசயிக்க வைக்கக்கூடியதாக இருக்கும். வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் B6 ஆனது ட்ரிப்டோஃபேனாக மாற்றப்படுது. ட்ரிப்டோஃபேன் செரட்டோனாக மாற்றமடையும். இது நமக்கு அமைதியான ஒரு குணத்தை கொடுத்து மன அழுத்தத்தை நீக்கும், ஸ்ட்ரெஸ் டென்ஷன் எல்லாத்தையுமே ரிலீவ் பண்ணும். ட்ரிப்டோஃபேன் பின்னர் நியாசினாக மாற்றமடையும். இது உடலில் ஹார்மோன் குறைபாடுகளை நிவர்த்தி பண்ணும். ஸோ வாழைப்பழத்தில் பொட்டாசியம் சத்து, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, இது போல நிறைய நுண்ணூட்ட சத்துக்கள், கனிம சத்துக்கள் நிறைந்திருக்கு. இது அனைத்துமே நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் சுறுசுறுப்பாக இருப்பதற்கு வாழைப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ளே கொண்டு இருக்கு. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்கள்ல அதிகம் நிறைந்திருக்கு. தினமும் காலையில் வாழைப்பழங்களை சாப்பிடுவதால் நாள் முழுவதுமாகவே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக, உற்சாகமாக நம்ம செயல்பட ஆரம்பிப்போம். மூளை எப்போதுமே விழிப்போடு இருக்கிற செய்யதில் இந்த வாழைப்பழம் மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. தேர்வுகள் எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள்லாம் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போகும்போது அவர்களினுடைய மூளையினுடைய செயல்திறனை அது அதிகப்படுத்தி சிறப்பாக தேர்வுகள் எழுதுவதற்கு உதவிகரமாக இருக்கும். அப்போ நமக்கு மூளைகளுக்கு ஆற்றலை வாழைப்பழம் கொடுக்கும். ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எல்லாத்தையுமே நமக்கு ரிலீவ் பண்ணி சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கும். எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், எதையும் அணுகக்கூடிய, விரைவில் அணுகக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லீடராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கு வாழைப்பழம் உதவிகரமாக இருக்கும். மலச்சிக்கல் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுப்பதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பழங்காலம் முதலே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. தினமும் காலை மற்றும் புதிய வேலை உணவுகளை அதாவது மதிய வேலைகளை நம்ம சாப்பிட்றது பொழுது முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு வாழைப்பழங்களை நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் உணவுகளை சாப்பிட்டோம் அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை விரைவில் நீங்க ஆரம்பிக்கும். வயிற்றில் நீர் சத்து குறைபாட்டால் மலம் இறுகி போவதை வாழைப்பழம் தடுக்கும். ஸோ அதனால் காலை உணவோ மதிய உணவோ சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தங்களை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கப்புறம் நம்ம உணவுகளை சாப்பிட்டோம் அப்படின்னா சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இந்த மாதிரி லூஸ் மோஷன் பிரச்சனை இது எதுவுமே இருந்தாலும் அது எல்லாத்தையுமே வாழைப்பழம் நமக்கு சரி பண்ணிடும். போதை இறங்குவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். இன்று பலருக்கும் மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்குது. ஸோ அதில் சிலருக்கு அளவுக்கு அதிகமாக அவங்க மது அருந்தி அதிக போதை தலைக்கேறி அவதிப்படுவாங்க. போதையை தெளிவடைய செய்வதற்கு ஒரு வாழைப்பழத்தை சிறிது கெட்டி தயிர் மற்றும் சிறிது தேன் ஆகியவற்றோட ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி அதை போதை தலைக்கேறவர்களுக்கு கொடுக்கும்போது சீக்கிரத்தில் போதை தெளிய ஆரம்பிக்கும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளும் மீண்டும் பழையபடி நன்றாக இயங்க ஆரம்பிக்கும். போதை பழக்கம் ஒரு தவறான பழக்கம். இது உங்களுக்கு யாரும் ரெக்கமெண்ட் பண்ணது கிடையாது. ஆனால் ஒரு வேளை போதை உங்களுக்கு தலைக்கேறி இருக்குது, அதை உடனே இறக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த முறையை பின்பற்றி பார்க்கலாம். மது அருந்துவது விட்டு விடுவது அனைவருக்குமே நல்லது.
அல்சர் பிரச்சனை குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு புண். இந்த அல்சர் வந்து பெரும்பாலும் காலை உணவுகளை யாரெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணுறாங்களோ, தவிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஏற்படும். அதிக காரசாரமான உணவுகளை அடிக்கடி உண்பவர்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். சரியான நேரத்தில் பசி எடுத்ததுக்கு அப்புறமும் சாப்பிடாமல் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். அதனால் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் வந்து எப்பவுமே ஸ்கிப் பண்ணக்கூடாது, சாப்பிடணும். அதே போல் பசி எடுக்கும் போது சாப்பிடணும். காரசாரமான உணவுகளை நமக்கு அல்சர் இருக்குன்னா சாப்பிடாமல் நிறுத்திடணும். அல்லது அல்சர் வரக்கூடாதுன்னா காரசாரமான உணவுகளை சாப்பிட்றத கொஞ்சம் கொஞ்சம் தவிர்த்து விடுவது நல்லது, கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இந்த அல்சர் க்யூர் ஆகிறதுக்கு என்ன பண்ண முடியும்னா, காலையில் உணவை சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து காலை உணவை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அல்சர் புண்கள் விரைவில், கூடிய விரைவில் நமக்கு ஃபாஸ்ட்டாகவே ஆரோக்கியமான முறையில் நமக்கு சரியாயிடும். அப்புறம் வயிற்றில் ஜீரண அமிலங்களினுடைய செயல்பாடுகளையுமே இது வந்து சீராக்கிறதால பசி நேரத்துக்கு நமக்கு பசி எடுக்கும், நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடும், அல்சர் எல்லாம் வராது நமக்கு. இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழங்களில் பொட்டாசியம் சத்து அதிகம் நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் சத்து உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் தடுக்கும். இதயம் நலமாக இருக்கிறதுக்கு பொட்டாசியம் சத்து மிகவும் அவசியம். ஏன்னா இதுதான் பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை சீரான நிலையில் வைத்து இதயத்திற்கு சரியான அளவில் ரத்தம் சென்று வருவதற்கு வாழைப்பழத்தில் இருந்திருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து ஹெல்ப் பண்ணுது. இதய நோய்கள் ஏற்படுவதை தவிர்ப்பதற்கு வாழைப்பழங்கள் நம்ம வந்து அதிகம் எடுத்துக்கொள்ளலாம். இதனால் ரத்த நாளங்கள் மிக இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும். கொழுப்புகள் படிவெல்லாம் இருக்காது. ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், இதய துடிப்பும் சீராக இருக்கும். அப்போ இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாழைப்பழம் உதவிகரமாக இருக்கும். வயிற்றுப்போக்கு குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுப்பதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். கெட்டுப்போன உணவுகளை வந்து சாப்பிட்றதாலும் சில நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு அதீதமாக வயிற்றுப்போக்கு வந்து ஏற்படுது. இந்த வயிற்றுப்போக்கால் உடலில் இருக்கக்கூடிய அத்தியாவசியமான சத்துக்கள் மற்றும் உப்புகளினுடைய இழப்பு வந்து நமக்கு உண்டாகும். வாழைப்பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு டம்ளர் தண்ணீரில் கொஞ்சமாக உப்பு சர்க்கரை கலந்த அந்த கலவை மாதிரி அந்த தண்ணீரை நம்ம குடிச்சோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கால் உடல் இழந்த சத்துக்களை மீண்டும் நம்மளால் பெற முடியும். வயிற்றுப்போக்கையும் நம்ம நீக்கிக் கொள்ளலாம். அதாவது வாழைப்பழங்களை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணீரில் வந்து உப்பு சர்க்கரை கலந்த அந்த கரைசல் எடுத்துக்கிட்டிங்கன்னா வயிற்றுப்போக்கு உங்களுக்கு நின்றுடும். அப்புறம் உங்களுடைய உடல் வயிற்றுப்போக்கால் இழந்த அந்த பலத்தையும் நீங்கள் மீட்டுக் கொள்ளலாம். கண்கள், உங்களுக்கு கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுப்பதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்புகளில் கண்களும் முக்கியம். ஸோ இந்த கண்களை வந்து கொண்டு தான் நம்மளால் வந்து எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியும். ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, ஒருவரை வந்து பார்ப்பதற்கு, படிக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் இன்றைய காலத்தில் பலருக்கும் கண்கள் சார்ந்த குறைபாடுகள் வந்து ஏற்படுது. ஸோ எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்க ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் எடுத்துக்கிறதால, வயசாகக்கூடிய முதுமை காரணம், மரபு வழி உள்ளிட்ட காரணிகள், ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் இந்த மாதிரி டிஜிட்டல் கேஜெட்டுகளை அதிகமாக யூஸ் பண்ணுறதால பலருக்கும் கண்கள் தொடர்பான சிக்கல்கள் இருக்குது. இப்போ ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளுக்கு முக்கிய இடம் கொடுத்து அந்த உணவுகளை சாப்பிடும்போது கண் பார்வை கூர்மையாக இருக்கும். வாழைப்பழத்தில் விட்டமின் ஏ சத்து அதிகம் இருக்குது. இது கண்களில் கண்புரை ஏற்படுவதை தடுக்கும். மேலும் படலம், கருவிழி ஆகியவற்றினுடைய நலத்தை வந்து மேம்படுத்தும். எனவே கண் பார்வை கூர்மையாக இருக்கிறதுக்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் சரியாவதற்கு வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை தங்களுடைய கடினமான முயற்சியால் நிறுத்தியவர்களுக்கெல்லாம் சில சமயங்களில் மீண்டும் புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஃபீல், அந்த உணர்வு வந்து ஏற்படும். அந்த மாதிரி சமயங்களில் ஒரு வாழைப்பழத்தை நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா புகைப்பிடிக்க தோணக்கூடிய அந்த உணர்வை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். மேலும் இத்தனை காலம் புகைப்பிடிக்கிறதால நம்மளுடைய உடலில் தங்கியிருக்கக்கூடிய நிக்கோட்டின் நச்சு பொருள், அந்த நிக்கோட்டின் நச்சு பொருள் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் சத்துக்களால் நமக்கு வெளியேற்றப்படும். அதாவது அந்த புகைப்பிடித்ததால் நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய நச்சு கிருமிகளையும் நச்சுப்பொருள் கழிவுகளையும் வெளியேற்றிக்கலாம். புகைப்பிடிக்கக்கூடிய எண்ணமும் நமக்கு வராது. ஸோ அந்த எண்ணம் தோணும் போது வாழைப்பழத்தை நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா சரி பண்ணிக்கலாம். மனம் சார்ந்த பிரச்சனைகள், மனம் சம்பந்தமான பிரச்சனைகள், அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடப்பு இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு வாழைப்பழம் நமக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். உடல் நலம் எந்த அளவுக்கு நமக்கு முக்கியமோ அது போலவே அனைவருக்குமே மனநலம் நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். சிலருக்கெல்லாம் அப்பப்போ அதீத கோபம் மற்றும் வெறுப்பு போன்ற தீவிர உணர்ச்சிகள் ஏற்படும். படபடப்பாக வந்து செயல்படுவாங்க. ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ்டாக அவங்களால வந்து பண்ண முடியாது. எப்போதுமே வந்து துரு துரு துருன்னு இருக்கிறன்னுட்டு பரபரன்னு இருப்பாங்க. அவங்களால ஒரு விஷயத்தை முழுசாக செஞ்சு முடிக்க முடியாது, ஆர்வம் செலுத்த முடியாது, கவனம் வந்து அவங்களுக்கு போகாது. அப்போ மனதில் வந்து ஒரு பதட்டமான மனநிலை வந்து அவங்களுக்கு இருக்கும். ஸோ இப்படிப்பட்டவங்களாம் வாழைப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய மனநிலையில் சிறந்த மாற்றங்கள், நிறைய சேஞ்சஸ் வந்து ஏற்படும் அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. இதுக்கு காரணம் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து. இது செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள், மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்களை இயல்பாகவே சுரக்க வச்சு மனம் சம்பந்தமான பிரச்சனைகளை இயல்பாகவே நமக்கு கியூர் பண்ணும். ரத்த நாளங்கள், அந்த நரம்புகள் எல்லாத்தையுமே இறுக்கத்திலிருந்து தளர்த்தும். இதனால ரத்த ஓட்டம் வந்து நரம்புகளில் எந்த விதமான தடையும் இல்லாமல் சீரான ஓட்டத்தினுடைய பாய ஆரம்பிக்கும். ஸோ நமக்கு வந்து புத்துணர்ச்சியாக, ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிச்சிடலாம். மன அழுத்தம் போன்ற பிரச்சனைலாம் நமக்கு எதுவுமே இருக்காது, படபடக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்காது. எனவே நீங்கள் தொடர்ந்து தினமும் ஒரு வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு பக்க விளைவுகள்லாம் கிடையாது, நிறைய நன்மைகள் தான் கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் சாதாரணமாக சாப்பிடக்கூடிய கற்பூர வாழைப்பழம், பூவன் வாழைப்பழம், மொந்தன் வாழைப்பழம், பேயன் வாழைப்பழம், மலை வாழைப்பழம், இது மாதிரி நிறைய வாழைப்பழம் டைப்ஸ் இருக்குது. அதை வந்து நீங்கள் தொடர்ந்து தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்ற அளவுகளை எடுத்துட்டீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் கிடைக்கும். அடுத்த பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.